வணக்கம் மக்களே. நான் இன்றைக்கு கன வேலை எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு இந்த ஒரு செய்தியை கட்டாயம் சொல்ல வேணும் பெற்றோருக்குன்னு வந்த காரணம், திருப்பூர் ரிதன்யா வரதட்சணை கொடுமை கேஸ். எங்களுக்கு யார் தப்பு செஞ்சன்ற விஷயம் தேவையே இல்லை. இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் என்னுடைய கருத்தில், என்னுடைய பார்வையில். பிடிச்சிருந்தா உங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்ளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணித்தாங்க. உங்கள் ஆதரவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ரிதன்யா மரண செய்தி எங்களுக்கு தெரிய வர்றதுக்கு முன்னுக்கு இந்த ரித்தன்யாக்கு இவ்வளவு கொடுமை நடந்திருக்கின்ற விஷயம் அந்த பிள்ளையை பெற்ற தகப்பனுக்கும் தாய்க்கும் சகோதரங்களுக்கும் தெரியும் தானே. அந்த குழந்தை ஒவ்வொரு தரமும் ஃபோன் பண்ணி எனக்கு இந்த மாதிரி செய்கிறாங்க இந்த மாதிரி செய்கிறாங்கன்னு சொல்லும்போது இந்த பெற்றோர் சொன்ன வார்த்தை என்ன? கொஞ்சம் பொறுத்துப்போ, எல்லாம் சரியாகும், பொறுத்துப்போ சரியாகும். எத்தனை தடவை, எத்தனை மணித்தியாலம், எத்தனை நாள், எத்தனை வருஷம் பொறுத்து போகிறது? வரதட்சணை கொடுத்து நீங்கள் திருமணம் செய்யும் போது நீங்கள் யோசிக்க வேணும், நாங்கள் வரதட்சணை கொடுக்குறது பொருள் பண்டம் இல்லை, உங்கள் பிள்ளையோட உயிரை. வரதட்சணையை எதிர்பார்த்து ஒரு திருமணத்தை செய்கிறான்னு சொல்லி சொன்னால் அவன் மறுபடியும் மறுபடியும் எதிர்பார்ப்பான். எதிர்பார்ப்புகள் என்றைக்குமே குறையாது, எதிர்பார்ப்புகள் கூடுமே தவிர குறையாது. அதை ஏன் எந்த ஒரு பெற்றோரும் உணர்றீர்கள் இல்லை? அந்த பெண் கோல் பண்ணி என்ன இவ்வளவு சித்திரவதை செய்கிறாங்கள் என்று சொல்லும்போது பொறுத்து போமா பொறுத்து போமான்னு சொல்கிறீங்க. கடைசியாக நான் அந்த பெண்ணோட சகோதரன் சொன்ன கதையை கேட்டேன். ஒரு சோறு கூடி ஒழுங்காக போடுறாங்க இல்லை, அதையும் மீறி நான் எடுத்து சாப்பிட்டா கேவலமாக பேசுகிறாங்க. இந்த ஒரு வார்த்தையை அந்த குழந்தை சொல்லும் போது கூடி உங்கள் எல்லாருக்கும் உங்கள் பெருமையும் கௌரவம் தான் பெருசாக தெரிஞ்சிருக்கு. பொறுத்து போன்னு சொல்லியிருக்கிறீங்களே, நீங்கள் எல்லாம் எந்த விதத்தில் பெற்றோர் என்று சொல்ல தகுதியானவங்க? நிறைய பெற்றோர் இதைத்தான் செய்கிறீங்க. உங்கள் கௌரவத்துக்காக உங்கள் பெத்த குழந்தைய பணயம் வைக்கிறீங்க. யாராச்சும் சோறு போடுறதுக்கு இந்த மாதிரி கதை சொல்லுவாங்களா? தெரியாதவங்களும் சாப்பிட இல்லைன்னு சொன்னாலே எங்களோட மனம் பதறும், ஐயோ பாவம் பசியில் இருக்குதுன்னு. ஆனால் அந்த பிள்ளைய கல்யாணம் கட்டி கொடுத்த இடத்துல கட்டின மனுஷன் சொந்த மாமியார் மாமனார் இவ்வளவு கொடுமை பண்ணி இருக்கிறாங்கன்னு சொல்லும்போது நீங்களும் கூட பெருமையையும் கௌரவத்தையும் பெருசாக பார்த்து இன்றைக்கு அந்த குழந்தையோட உயிரை எடுத்துட்டீங்க. இதில் தப்பு யார்? கொடுமை செஞ்சவன்ல இல்லை, கொடுமை செய்யும் போது பார்த்து கொண்டிருந்தவன்லையும் இல்லை. கொடுமை செய்கிறாங்கன்னு அந்த பிள்ளை வாய் திறந்து சொல்லியும் பொறுத்து போன்னு சொன்ன பெற்றோர் உங்கள்லாம் முழு தப்பும் இருக்குது. இன்றைக்கு அந்த குழந்தையோட உயிர் திரும்பி வராது. அவங்க தகப்பன் சொல்கிறார், எனக்கு பெருமையாக இருக்கு, என் புள்ள ஒருத்தனுக்கு ஒருத்தன் செத்துட்டாள் என்று. இதில் என்ன சார் பெருமை? இன்றைக்கு 27 வருஷம் நீங்கள் வளர்த்த ஆளாக்கின உங்களோட குழந்தைய உங்கள் கையாலேயே கொண்டுட்டீங்க. இதுதான் உண்மை. பெற்றோரே, மறுபடியும் இந்த மாதிரி ஒரு தவறை நீங்கள் செய்யாதீங்க. இனிமேலாச்சும் உங்களோட குழந்தைகளுக்கான வரதட்சணையில் நீங்கள் வரதட்சணையாக என்ன கொடுக்குறீங்கன்றதை நீங்கள் யோசிச்சு முடிவெடுங்க. நன்றி.